ஹலோ friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி 3 வகையான கூட்டு தான் பார்க்க போகிறோம். கூட்டு வச்சாலே எங்கள் வீட்டில் சைட் டிஷ் வந்து ஃபிஷ் ஃப்ரை, ரசம் தான். இந்த லன்ச் வந்து காம்பினேஷன் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வாரத்தில் ஒரு நாள் இப்படி இருக்கும். ஸோ கூட்டு வச்சப்பெல்லாம் எடுத்த வீடியோவை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க கிச்சன் போகலாம். தேவையான பொருட்கள் தயாராக இருக்குது.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
புடலங்காய் 2 துண்டு ஒரு 300 கிராம் இருக்கும். அதை வந்து தோல் சீவிக்கலாம். இப்படி பீலர் வச்சு சீவினா புடலங்காயும் சேர்ந்து போகுங்கிறதுனால சும்மா கத்தியாலேயே அந்த தோலை வலித்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த பஞ்சு மாதிரி இருக்கிற விதையை நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் பெருசாக இருந்தால் எடுத்துக்கோங்க, சாஃப்டாக இருந்தால் அந்த விதையோடு கூட நம்ம வந்து நறுக்கிக்கலாம். இப்போ வந்து தோலை நல்லா சீவியாச்சு. புடலங்காவை அலசி சின்ன சின்ன துண்டாக நறுக்கிக்கோங்க. பிஞ்சு புடலங்காயண்டா ஹாஃப் ஹாஃபாக அந்த பெற மாதிரி நறுக்கிக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு நடுவில் ஒரு கோடு போட்டு சின்ன சின்ன பீஸாக இப்படி நறுக்கிக்கோங்க. ஸோ புடலங்காய் நறுக்கி எடுத்துட்டு நம்ம தாளிச்சிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வத்தல், கருவேப்பிலை, வெங்காயம். அப்புறம் வெங்காயம் வதக்கிட்டு கொஞ்சம் பூண்டு 4 பல் தட்டி போட்டிருக்கேன், வதக்கிக்கலாம். 1/4 கப்பு பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஸோ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த புடலங்காயை தட்டி நல்லா பிரட்டி விட்டு ஊற வச்ச பாசிப்பருப்பையும் நம்ம சேர்த்துடலாம். தாளிப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க, கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் ஆஸ் யூஷுவல் தான். வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை தான். இப்போ பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். சேர்த்து வீட்டு மசாலான்னு ஒன்று வச்சுருப்பீங்களா, குழம்பு மசாலா 1 to 2 teaspoon சேர்த்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு தக்க. நீங்கள் வந்து பூண்டு சேர்க்கலைன்னா நீங்கள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சில பேர் பெருங்காயம் சேர்த்தா வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க. நாங்கள் வெங்காயம் பூண்டு எல்லாமே சேர்ப்போம். தேவைக்கு இப்போ உப்பு சேர்த்துட்டேன். நல்லா பிரட்டி விட்டு மூடிடலாம். அந்த பருப்பு ஊறின தண்ணி தான் விட்டுருக்கேன். இப்போ தேங்காய் துருவல் வந்து ஒரு 1/4 கப்பு நான் எடுத்து வச்சுருக்கேன். ரைஸ் வடிச்சிட்டேன். ரசமும் ரெடியாக இருக்குது. சங்கரா மீன் வந்து நான் பொரிக்கிறதுக்காக விரவி வச்சுருக்கேன். இப்போ வந்து புடலங்காய் கூட்டு ஒரே ஒரு விசிலில் பாசிப்பருப்பும் வந்துடுச்சு, புடலங்காவும் வந்துடுச்சு. தேங்காய் துருவல் சேர்த்து கொஞ்சம் மல்லிக்கீரை சேர்த்து பரட்டிடலாம். சூப்பரான சிம்பிளான புடலங்காய் பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வேணும்னா கொஞ்சம் வெந்நீர் சேர்த்து கிளு கிளுன்னு வச்சுக்கலாம். ஸோ கூட்டை எடுத்து வச்சுட்டேன். நான் ஃபிஷ்ஷும் ஃப்ரை பண்ணால் பரிமாறிடுவேன். இந்த காம்பினேஷன் எங்கள் வீட்டில் வெரி காமனுங்க. சாம்பார் வச்சு சட்டி சட்டியாக இருக்கிறதுக்கு ஒரு கூட்டு, ரசம், ஃபிஷ் ஃப்ரையோ அல்லது சிக்கன் ஃப்ரையோ நான் வச்சுருவேன். ஸோ லெஃப்ட் ஓவர் ஃபிஷ் கறி இருந்துச்சு, அதை தான் வச்சேன் நான் அன்றைக்கி சர்வ் பண்ணேன். அடுத்து வந்து முட்டைக்கோஸ் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முட்டைக்கோஸ் நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு சின்ன தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், மசூர் தால் 1/4 கப்பு ஊற வச்சுருக்கேன், ரைஸும் வெந்துட்டுருக்கு. இப்போ பருப்பு, முட்டைக்கோஸு, வெங்காயம், அப்புறம் வீட்டு மசாலா, ஒரு பச்சை மிளகா, அந்த தக்காளியும் போட்டிருக்கேன். நீங்கள் பிரியப்பட்டால் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டேன், அது வீடியோவில் கவர் ஆகலை. ரசமும் ரெடி ஆகிடுச்சு. ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்தேன். மசூர் தால்ங்கிறதுனால குயிக்காக வெந்துடும். முட்டைக்கோஸும் நல்லா சாஃப்டாக வந்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுட்டோம். இஞ்சி பூண்டுலாம் மசாலாலாம் போட்டிருக்கோம், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கூட்டுக்கு வந்து தேவையான அளவு 1/4 கப்பு தேங்காய் துருவல், கொஞ்சம் மல்லிக்கீரை போட்டுடலாம். நான் முதல்லையே தாளிக்கலை முட்டைக்கோஸ் கூட்டை. கொஞ்சம் தண்ணி கொதிக்கிற வெந்நி சேர்த்துருக்கேன், கொஞ்சம் கூட்டு லூஸாக வேணுங்கிறதுக்காக, சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்காக. கடுகு, வற்றல், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு மேஜைக்கரண்டி எண்ணெயில் தாளித்து கொட்டிடுங்க. நல்லா லேசாக செவந்து வரும்போது அந்த தாளிப்பை கொட்டினிங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்கும். கலந்து விட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சுருங்க. முட்டைக்கோஸ் மசூர் தால் போட்டு கூட்டு ரெடி ஆகிடுச்சு. அன்றைக்கும் நான் வந்து தற்செயலாக ஃபிஷ் தான் ஃப்ரை பண்ணியிருந்தேன். ஸோ ஃபிஷ் ஃப்ரையு, ரசம், அப்புறம் முட்டைக்கோஸ் கூட்டு. ஏதாவது லெஃப்ட் ஓவர் இருந்தால் நான் அதை வைப்பேன், நான் இல்லாட்டி இதே தான் எங்கள் வீட்டில் இருக்கும். ஸோ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஃபிஷ் மட்டும் நான் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் வீட்டில் அவங்க வரும்போது பொரிப்பேன், மூடி வச்சுட்டேன். ஸோ அவங்க வரேன்னு கால் பண்ணால் ஃபிஷ்ஷை ஃப்ரெஷ்ஷாக பொரித்து சர்வ் பண்ணிடுவேன். ஸோ ஃபிஷ் ஃப்ரை, முட்டைக்கோஸ் கூட்டு, ரசம் அதுதான் சர்வ் பண்ணேன். அப்புறம் பாத்திரம்லாம் கழுவி கவுத்திட்டேங்க. எனக்கு அப்போ தான் தூக்கமே வரும். அடுத்து வந்து பாலக்கீரை கூட்டு, பாசிப்பருப்பு போட்டு சிம்பிளாக வைக்கிறது. உளுத்தம்பருப்பு, சீரகம், வெங்காயம், நறுக்குன பூண்டு, வற்றல் போட்டிருக்கேன். ஒரு மேஜைக்கரண்டி எண்ணெயில் போட்டு தாளிச்சிட்ருக்கேன். கால் கால் டீஸ்பூன் போட்டால் போதும். அப்புறம் அந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம்லாம். இப்போ வெங்காயம் பூண்டு வதங்கினதுக்கப்புறம் கீரையும் போட்டு நல்லா பிரட்டி ஒரு 1/4 கப்பு பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அந்த ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்துடலாம். நல்லா சேர்த்து பிரட்டி தேவைக்கு கொஞ்சம் உப்பு போடுங்க. நான் வந்து மஞ்சள் தூளும் வீட்டு மசாலாவும் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் மசாலா தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா நிறமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ ஒரு விசில் வச்சுட்டேன். பருப்பும் வெந்துடும், கீரையும் வெந்துடும். தண்ணி வந்து கொஞ்சம் நம்ம பருப்பு ஊறின தண்ணியை விட்டோம்ல, அதனால் கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நெய்யும் போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் போட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு பவுலில் எடுத்து வச்சுட்டேன். அன்றைக்கி வந்து இது சேரி மீன் சொல்லுவோம்ல, வெலை மீன் தான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
ஒரு ஃபிஷ்ஷு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா பெரிய ஃபிஷ்ஷாக இருந்ததுனால ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணேன். கீரை கூட்டும் ரெடி ஆகிடுச்சு. இது சிம்பிளாக வைக்கிற கீரை கூட்டு. பாலக்கீரைக்கு தக்காளி வேணும்னா போட்டுக்கோங்க, போட வேண்டாம். நான் இப்படி கொஞ்சமாக சாதம் சுட சுட வச்சு கீரையில் பிசைஞ்சு உடனே சாப்பிட்ருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கீரை கூட்டு. ஸோ அவருக்கு ஃபிஷ் ஃப்ரை, ரசம், லெஃப்ட் ஓவர் பொரியல்லாம் வச்சு கூட்டுலாம் வச்சு பரிமாறினேன். இந்த பகிர்வில் 3 கூட்டு ரெசிபி சொல்லி தந்திருக்கேன். பேச்சுலர்ஸ், புதுசாக கல்யாணமானவங்களுக்கு யூஸ் ஆகுங்கிறதுக்காக தான் இந்த பகிர்வு. இந்த கூட்டு வகைகள்லாம் பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe friends. இதுவரை என் சேனலை subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிக்கோங்க. Thanks for watching.